வணக்கம். திருக்குறள் அதிகாரம் அறுபத்தி ஐந்து சொல்வன் சொல்வன்மை. நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள் அதுவும் அன்று. ஆக்கம் ஆக்கமும் ஆக்கமும் கே ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் சொல்லின்கண் காத்து ஓம்பல் சொல்லின்கண் சோர்வு. கேட்டார்ப் பிணிக்கும் தகைவாய்க் கெழாரும் வேடப் மொழிவார்தம் சொல். திறன் திறனறிந்து சொல்லுக சொல்லை அறன் அறனறிந்து அறனும் பொருளும் அதனினுங்கு இல். சொல்லுக சொல்லைச் சொல்லுக சொல்லைப் பிரித்து பிரித்து ஓர்சொல் அச்சொல்லே வெல்லும்சொல் இன்மை அறிந்து. வேட்பதாம் வேட்பதாம் சொல்லிப் பிறர் பிறர்சொ பிறர்சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசு மாசு அற்றார் த மாட்சியின் மாசு அற்றார் தவர். சொல்லல்வல்லன் சோர்வு இல் சொல்லல்வல்லன் சோர்வு இல்லான் அஞ்சான் அஞ்சான் அவனை இகழ்வலல் இகழ்வலல் யார் யார்க்கும் அரிது. விரைந் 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 விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறனறி நிறனறி நிறனறிந்து நிறனறிந்து சொல் சொல்லுதல் வல்லார் வல்லார் பெறின். பல பல் பல சொல்லல் காமுறுவர் காமுறு காமுறுவர் மன் மன்ற மாசு அற்ற சில சொல்லல் சில சொல்லல் தெற்றாத் தவர். இணர்த்தும் நாறா மலர் அனை அனையர் கற்றது உணர உணர விரித்துரையாத் தார். நன்றி, வணக்கம்.